இந்த கல்லீரல் திருட்டு ரொம்ப மோசம். அந்த அம்மாட்ட பித்தப்பை ஏதோ சொல்லி அவர் ஐம்பதாயிரம் ரூபா அதை கொடுத்துட்டு ஏமாத்திருக்காங்க. இதுக்கெல்லாம் எஃப்ஐஆர் இது வரைக்கும் போடல, யாரும் பெரிதாக கைது செய்யப்படலை. இதோடைய நெட்வொர்க்கையே கூட இன்னைக்கு தேடுறதுக்கான ஏற்பாடு இல்லை. ஒரு ரயிலில் ஒரு மூணு வயசு குழந்தைய ஒருத்தர் இறக்கி விட்டு போறாரு. அன்னைக்கே ஒரு மூணு நாலு குழந்தைகள் இந்த மாதிரி அனாதைகளாக அங்கங்கே விடப்பட்டு மீட்கிறாங்க போலீஸ். ஒருவேளை குழந்தை திருட்டா, அந்த குழந்தை திருட்டு எங்கே மாட்டிக்குவோமோன்னு சொல்லிட்டு குழந்தைகளை அங்கங்கே திருட்டப்பட்ட குழந்தைகளை இறக்கி விட்டு போகிறாங்களா? இதற்கு பின்னணி என்னன்னு கூட இப்போ வரைக்கும் யாரும் விசாரிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ரஜினி சொன்ன மாதிரி குமார் யார் இவர் தான், நாளைக்கே போ தோத்துட்டிங்கன்னா நீங்கள் சுற்றிட்டு இருப்பீங்க. இவங்க வராங்களா? யார் நீங்கள்? எங்களுக்கு சேவை செய்கிற ஒரு அமைச்சர்கள் தானே, பத்திரிகை துறையில் தானே வந்து கேள்வி கேட்குறான். அதிகபட்சம் நீ கார்டு தானே கேட்கணும். நிறுவனம் கார்டு கொடுக்காம இருக்குமா? சீமான் கூட்டத்தில் மட்டும் போய் விட்றீங்க, கண்ட கேள்வி கேட்க விட்றீங்க, மற்றவர் கூட்டத்தில் விட்றீங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் கேட்டிங்கல்ல, நீங்கள் ஸ்டாலினை ஒருமையில் பேசலாமா கேட்டிங்கல்ல, அதை போய் முதல்வர்கிட்ட கேட்பீங்களா? கொடுத்த கேள்வி தான் கேட்கணும். காவல்துறையில் வந்து நீங்கள் அது வந்து ஒரு கத்தி, அது நீங்கள் காய்கறின்னு இருக்கலாம், கொலையும் பண்ணலாம். ஒரு அம்மா பேட்டி கொடுக்குது, என்ன என் சேலையே இல்லைங்க, மேலே போட்டிருக்க பனின்னு இருந்ததுனால என் மானம் தப்பிச்சதுன்னு பேட்டி கொடுக்குறாங்க. இன்னொரு அம்மா லத்தியை வச்சு இடுப்பில் குத்துன என்னை எந்திச்சு நிற்க முடியல. அவர்கள் எடுத்த சர்வேலேயே பன்னிரெண்டு தொகுதிகள் நிச்சயமற்ற தன்மையில் இருக்கிறது. அதனால் இப்போ துறைமுகம் கொளத்தூரே சிக்கலில் இருக்கான். அநேகமாக சேகர் பாபு மாறினால் மாறலாம், ஆர்கே நகருக்கு மீண்டும் போகிறார் அப்படின்றாங்க. ஆர்கே நகர் எப்பவுமே திமுகவுடைய அதிமுகவுடைய கோட்டை. இவர்களுடைய லக்கு விஜய் சரியாக செயல்படல, அதுவே ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாக்குகள் ஒரு தொகுதியில் வாங்கி கொடுக்கும்.
சமீபத்தில் வந்து இந்த கிட்னி திருட்டு, கல்லீரல் திருட்டு ரொம்ப வந்து பெரிய அளவில் வந்து ஒரு மாஃபியா மாதிரி போய்கிட்டு இருக்கு. இங்கே இருக்க சுகாதாரத்துறை வந்துட்டு இது குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாத சூழல் இருக்குது. இப்போ சமீபத்தில் அவர் எடப்பாடியாரோட அந்த பயணத்தை வந்து ஆம்புலன்ஸ் வந்தால் கூட மாசு அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட் ரொம்ப காட்டமாக பேசினார். ஆனால் இது போன்ற திருட்டுகளுக்கு இது வரைக்கும் எதுவும் பேசவே இல்லை. அதை முறைகேடுன்னு சொல்லி நியாயப்படுத்தக்கூடிய சூழல் இருக்குது.
யார் அது சொன்னார் என்ன, திருட்டுன்னு எடுத்துக்காதீங்க, முறைகேடு இல்லாட்டி இல்லாதவர்களுக்கு கிட்னி கொடுப்பது, இருப்பவரிடம் எடுத்து இல்லாதவரிடம் கொடுப்பது, ராபின்ஹுட் அப்படி வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
முறைகேடுன்னு சொல்லி
அதோடைய இதாக தானே. எஃப்ஐஆர் போட்டிங்களா? அவர் அந்த எம்எல்ஏ பேசுகிற கா அந்த காணொலி பார்த்தீங்களா? நான் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணும், இத்தனை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் இன்னைய வரைக்கும் அங்கே அந்த இது மட்டும் ஒரு உரிமை மட்டும் ரத்து பண்ணியிருக்காங்க. அதை கூட ஒரு அரசாணையாக வெளியிடலை. நாளைக்கே அதை அப்படி சைலண்ட்டாக மறுபடியும் பர்மிஷன் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை அரசாணையை வெளியிட்டால் அவன் நாளைக்கு அவன் மீற முடியாது, எதுனாலும் கோர்ட்டில் போயோ தான் பண்ண முடியும். அதை கூட நீங்கள் பண்ணலை. இன்னொன்று, இந்த கல்லீரல் திருட்டு ரொம்ப மோசம். அது அந்த அம்மாட்ட பித்தப்பை ஏதோ சொல்லி அவர் ஐம்பதாயிரம் ரூபா அதை கொடுத்துட்டு ஏமாற்றிருக்காங்க. இதுக்கெல்லாம் எஃப்ஐஆர் இது வரைக்கும் போடல, யாரும் பெரிதாக கைது செய்யப்படலை. இதோடைய நெட்வொர்க்கையே கூட இன்றைக்கி தேடுறதுக்கான ஏற்பாடு இல்லை. சமீபத்தில் ஒரு ரயிலில் ஒரு மூணு வயசு குழந்தைய ஒருத்தர் இறக்கி விட்டு போகிறாரு. அன்றைக்கே ஒரு மூணு நாலு குழந்தைகள் இந்த மாதிரி அனாதைகளாக அங்கங்கே விடப்பட்டு மீட்கிறாங்க போலீஸ். இதற்கு பின்னணி என்னன்னு கூட இப்போ வரைக்கும் யாரும் விசாரிக்க மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை குழந்தை திருட்டா, அந்த குழந்தை திருட்டு எங்கே மாட்டிக்குவோமோன்னு சொல்லிட்டு குழந்தைகளை அங்கங்கே திருட்டப்பட்ட குழந்தைகளை இறக்கி விட்டு போகிறாங்களா? அப்பா அம்மா இருந்தால் இறக்கி விட்டு போவாங்களா? அதுவும் ட்ரெயின் பக்கத்தில் இறக்கி விட்டு போகிறாங்க.
கண்டிப்பாக
அந்த குழந்தை மறுபடியும் வந்து ட்ரெயினுக்குள்ளே மாட்டிக்கிச்சுன்னா என்ன?
அப்போது இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன அதோடைய பின்னணி என்னன்னு கூட ஆதாரம் இல்லை. எந்த மீடியாவும் கூட ஒரு பெருசாக ஒரு இது பண்ணல. ஏதோ அவங்க அப்பாக்காரை இறக்கி விட்டு போன மாதிரி அந்த இளைஞரை தேடும் படலம்ன்றாங்க. இது அன்னைக்கு மட்டும் ஒரு ரெண்டு மூணு குழந்தைகளை மீட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள், கிட்னி திருட்டு, இதெல்லாம் ஏழைகளுடைய வறுமையை பயன்படுத்தி பண்ணுற இந்த மோசமான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர்கள் வந்து கவலையே படுறது கிடையாது. அதுக்கான விசாரணை, முழுமையான விசாரணை எதுவுமே இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. முழுமையான விசாரணை வேணுன்றதான் எல்லாருடைய கோரிக்கை.
இல்லை, இது குறித்தெல்லாம் அமைச்சர் வந்துட்டு செய்தியாளர் சந்திப்போ இல்லை நடவடிக்கை எடுக்கிற மாதிரி நான் எந்த ஒரு விஷயமும் காட்டல சார்.
அமைச்சர் சந்திப்புனால எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா, அமைச்சர் இத்தனை மணிக்கு, முன்னெல்லாம் நீங்கள் அமைச்சர் சந்திப்புனா யார் வேணால் போய் கேட்கலாம், இது பண்ணலாம். அது இவர்கள் அதையும் தவிர்க்கிறார்கள். நம்ம இஷ்டத்துக்கு தான் நடக்கணும் அப்படின்னு. இது இந்த ஆட்சி வந்ததுலேருந்து நடக்குது. இந்த ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அவர்கள் பார்வை என்னென்னா, யூடியூபர்ஸ் யூடியூபர்ஸ் தான்றா அங்கே பெருசாக்குனா, நீ எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய்கிட்டு இருந்திய. அந்த துப்புரவு பணியாளர் போராட்டத்தில் யார் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா போய் எடுத்துகிட்டு கம்முன்னு போய்கிட்டு இருப்பானுங்க. அங்கே போய் யூடியூபர்ஸ் ஒரு சபீர் போனதுனால தானே மேட்டர் பெருசாச்சு, ஒரு அருண்மொழிவர்மன் போனதுனால தானே பெருசாச்சு. அதுக்கப்புறம் எல்லா யூடியூபர்ஸும் போய் எடுத்துருந்தானே மேட்டர் பெருசாச்சு. நீ மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அந்த மக்கள் என்ன கேட்டாங்க, வந்து எடுக்கிறீங்களா போடுவீங்களா? சபீர் சொன்னது நான் போட்டு லிங்க் உங்களுக்கு அனுப்புகிறேன், மற்றவர்கள்ட்ட எடுப்பீங்களா போடுவீங்களா? ஏன்னா ரொம்ப பேர் எடுத்துகிட்டு போனாங்க, போடவே இல்லை. இந்த மாதிரி அந்த இதை வச்சுக்கிட்டு மறைக்கிற வேலை எல்லா வேலையும் வந்து நடக்கிறது. அப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இவர்களுடைய ரிப்போர்ட்டர்ஸ் எப்படி வச்சுருக்காங்கன்னா, அக்கடேஷன் கார்டு ஹோல்டர்ஸ் மட்டும் அது அந்த இதில் மெசேஜ்லேயே வரும், அமைச்சர் வராரு, அமெரிக்க ஜனாதிபதியா?
ஆமாம்,
நீங்கள் இதெல்லாம் நான் என் வாழ்க்கையில் எப்போ பார்த்துருக்கேன் தெரியுமா? தேர்தல் ஆணையர் ப்ரெஸ் மீட் வைப்பார் சென்னைக்கு வந்தால், இந்த கிண்டி பக்கத்தில் ஹோட்டல், நட்சத்திர ஹோட்டலில் ராகுல் காந்தி வருவார், அவர் வந்தால் இது பண்ணார், இல்லை பிரதமர், இந்த மாதிரி முக்கியமான வரும்போது அக்கடேஷன் ஹோல்டர் கேட்பாங்க, ரொம்ப செக்யூரிட்டி டைட்டாக இருக்கும். ஆனால் இது மாதிரி இவர்கள்லாம் யார்? நாளைக்கு இப்போ ரஜினி சொன்ன மாதிரி குமார் யார் இவர் தான், நாளைக்கே போ தோத்துட்டிங்கன்னா நீங்கள் சுற்றிட்டு இருப்பீங்க. இவங்க வராங்களா, யார் நீங்கள்? எங்களுக்கு சேவை செய்கிற ஒரு அமைச்சர்கள் தானே, பத்திரிகை துறையில் தானே வந்து கேள்வி கேட்குறான். அதிகபட்சம் நீ கார்டு தானே கேட்கணும், நிறுவனம் கார்டு கொடுக்காம இருக்குமா?
கண்டிப்பாக.
அக்கடேஷன் கார்டு எத்தனை பேர் கொடுப்பாங்க? ஒரு பத்திரிக்கைனா பதினோரு பேர் கொடுப்பாங்க. அதில் நாலு அஞ்சு அவன் குடும்பம், எடிட்ரு எடிட்ரு இது அப்படி இப்படின்னு போயிடும். ஒரு மூணு மட்டும் பீட் ரிப்பீட்டர்ஸுக்கு மூணுலேருந்து அஞ்சு கிடைக்கும். அதில் ரெண்டு சப் எடிட்டர் இருந்தாலும் அவனுக்கு போயிடும். மீதி ஃபீல்டில் இருக்கவனுக்கு ஒரு மூணு நாள் இருக்கும். அப்போது அந்த அக்கடேஷன் கார்டு ஹோல்டர் தான் வரணும். இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துடணுமா? என்ன செக்யூரிட்டி ப்ரீச்சா? நான் அவ்வளோ தூரமா நீங்கள் பாதுகாப்பு இது? அதுக்கு பிறகு இவங்க தான் கேள்வி கேட்கணும்னா அவன் என்ன கேள்வி கேட்பான்? அவனுக்கு தான் ஏற்கனவே அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாங்களே, இந்த கேள்வியெலாம் கேட்கக்கூடாது. அடுத்ததில் அவன் எப்படி பார்ப்பான்? அடுத்தது இந்த மாதிரிலாம் கேட்டோன்னா நம்மளை அனுப்ப மாட்டாங்க ஒன்று. ரெண்டாவது இந்த அக்கடேஷன் கார்டுன்ற பெருமை போயிடும்.
அதனால் அவன் ஒரு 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 அங்கங்கே ஒரு சிண்டிகேட், செக்ரட்டரியேட்டா அதுக்கு ஒரு சிண்டிகேட்டு, கார்பரேஷனா அதுக்கு ஒரு சிண்டிகேட் ரிப்போர்ட்டர்ஸ், இந்த மாதிரி அமைச்சர்கள் அவன் தான் கலந்துக்குவான். செக்ரட்டரி ரிப்போர்ட்டராக வந்துடுவான். அதிலே வேறு போட்டி, திமுக வீட்டு பார்க்குற ரிப்போர்ட்டர் அங்கே போய் நிற்பார், இவர் செக்ரட்டரி ரிப்போர்ட்டர் வந்துடுவார். என்ன நீ வந்த, நீ என்ன, நீ எங்கே அப்படின்னு இந்த கூத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அவர்களுக்கு சில ஆதாயங்கள் இருக்குது, அதனால இந்த இந்த மோதல்லாம் நடக்கும். நீ அவுத்து விடு, மற்றவங்களை விட்டு பாரு. சீமான் கூட்டத்தில் மட்டும் போய் விட்றீங்க, கண்ட கேள்வி கேட்க விட்றீங்க, மற்றவர் கூட்டத்தில் விட்றீங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் கேட்டிங்கல்ல, நீங்கள் ஸ்டாலினை ஒருமையில் பேசலாமா கேட்டிங்கல்ல, அதை போய் முதல்வர்கிட்ட கேட்பீங்களா? கொடுத்த கேள்வி தான் கேட்கணும். அப்போ இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இந்த விஷயம். அப்போ அமைச்சர் நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த கேள்வி கேட்பாங்க அமைச்சர்கிட்ட. அமைச்சர் ஆர்டர் போடுறார், இந்த ஆம்புலன்ஸ் மேட்டரை இருபத்தி நாலு மணி நேரம் போடுங்க, எல்லாம் வந்தவங்களாம் இளைஞர்களாக இருக்கீங்க, இருபத்தி நாலு இந்த இளைஞர்கள் போய் அப்படியே இந்த இளைஞர்கள் தான் எடுத்துகிட்டு போய் கொடுத்தான்.
சார், இப்போ இந்த தூய்மை பணியாளர் போராட்டம் இப்போ தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அப்படியே பரவிட்டே இருக்கு. மதுரை, கோயம்புத்தூர், நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் வந்துட்டு இப்போ தூய்மை பணியாளர் போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. எதை எதை நோக்கி சார் போகுது இது? அவங்களுக்கான உரிய ஒரு பணி பாதுகாப்புன்றது தமிழகத்தில் இல்லாமே இருக்குதா?
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு மண்டலம், ஒரு ஆயிரத்தி நானூறு தொழிலாளர்கள் போராட்டம். ஆனால் அது தமிழ்நாட்டுடைய கடைக்கோடி கன்னியாகுமரி வரைக்கும் அதனுடைய வீச்சு பரவுச்சு. இவர்கள் இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்களே, என்னையா இது அப்படின்னு. போதாத குறைக்கு எரியறதியில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி இவர் அமைச்சர் சேகர்பாபு பேசின துணி, அவர் நடந்துக்கிட்ட விதம், ஏன் நேரு இல்லைன்ற கேள்வி, முதலமைச்சர் போய் கூலி படம் பார்த்தது, இவர் ரெண்டு பேருமே கூலிக்கு ரிவ்யூ எழுதுனது, கோர்ட்டு தீர்ப்பை வச்சுக்கிட்டு இவர்கள் பலாத்காரமாக அப்புறப்படுத்தினது, அன்னைக்கு நடந்த காட்சிகள், வழக்கறிஞர்களை தாக்குனது, அந்த விவகாரத்தில் இவர் ம தோழமை கட்சிகள் கண்டுக்காமல் போனது, அப்புறம் அந்த சமூக நீதி காவலர்கள் கண்டுக்காமல் போனது, திருமாவளவன் போன்றவர்கள் எனக்கு என்னன்னு பேசுனது, இது எல்லாமே வந்து இவர்கள் பேக் ஃபயர் ஆகி தமிழ்நாடு ஃபுல்லாக இவர்களுக்கு இதை ஹேண்டில் பண்ண தெரியல. ரெண்டாவது துப்புரவு பணியாளர்கள் இவ்வளோ அநியாயம் நடக்குதா அப்படின்றது எளிய மக்கள் வரைக்கும் போய் சேர்ந்துடுச்சு.
கண்டிப்பாக
இவர்கள் மறுநாள் ஒரு யூனிஃபார்மை கூப்பிட்டு நன்றி சொல்லுவோம் நன்றி சொல்லுவோம்னு கூப்பிட்டு வந்தாலும் கேலிக்குரிய விஷயமாக பொதுமக்களாலே விமர்சிக்கப்பட்டது.
கண்டிப்பாக
அப்போ ஓ இந்த மாதிரி போராடினா நமக்கு நீதி கிடைக்குமான்ட்டு எல்லா இடங்கள்லையும் போராட்டங்கள் ஆரம்பி, தன்னெழுச்சியான போராட்டங்கள்.
நிச்சயம்.
ஏன்னா அவர்களுக்கு பிரச்சனை இருக்குது. ஏன் எட்டு மாதம் சம்பளம் கொடுக்காம வேலை செய்யலாம் இருக்காங்க. அவன் என்ன நினைப்பானா, இப்போ போயிட்டோன்னா அந்த மூணு மாதம் சம்பளமும் கிடைக்காத, சரி வேலை செய்வோம், நாலாம் மாதம் வேலை செய்வோம், நாலு மாதம் ஆயிடுச்சே விட்டுட்டா போயிடும், வேறு எங்கேயும் வேலைக்கு போக முடியாது, சரி அஞ்சாம் மாதம் வேலை செய்வோம். இப்படி ஏமாத்துற கான்ட்ராக்டர், இந்த கான்ட்ராக்டாரர்களுக்கு நீ கொடுக்குறல்ல கவர்மெண்ட்டு, நீ தானே அந்த பணியாளர்களுக்கான பாதுகாப்பையும் கான்ட்ராக்டாரில் மிரட்டி பண்ணணும்.
கண்டிப்பாக
நீ உன் மக்களை நீ வஞ்சிக்கிறிய, நீ கொஞ்சம் கவலைப்படலையே, உனக்கு ஓட்டு போடுறவங்க அவங்க தானே கான்ட்ராக்ட்காரனா. அப்போ அந்த மக்களை வந்து நீ ஏதோ ஒரு வகையில் தனியார், இன்னைக்கு போக்குவரத்து துறையில் இன்னைக்கு அன்புமணி கண்டிச்சிருக்காரு பாருங்க, ரெண்டாயிரம் பேர்கிட்ட தனியார் ஓட்டுநர்கள் டிரைவர் எடுக்கு தனியார் மயமாக்கிட்டு இருக்கீங்களா? சமூக நீதினு பேசுறீங்க, சமூக நீதி எங்கே இருக்குது?
ஒரு அரசு வேலை வாய்ப்புனா அதில் எல்லா கிளாஸுக்கும் உள்ள இடஒதுக்கீடு மூலியமாக தான் வேலை வாய்ப்பு பணியிடங்கள் நிரப்பப்படும். நீங்கள் இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறுபா ஆயிரத்தி ரூபாய் டிரைவர் கண்டக்டர் எடுக்கிறீங்க, ஒப்பந்த பணியாளர்கள். இதே தான் மின்வாரியத்தில் பண்ணீங்க, இப்போ இதில் பண்ணுறீங்க. கூட இருக்கிற கம்யூனிஸ்டில் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறாங்க. போக்குவரத்து தொழிலாளருக்கு ஓய்வு பலன் நான் பார்த்துக்கிறேன், நூறு நாளில் நான் ஆட்சிக்கு வந்துடுவேன், நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்தீங்க. இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு? நேற்று உட்காந்து சாலை மறியல் பண்ணுறாங்க. ஓய்வு பெற்றப்ப நீங்கள் என்ன சொன்னீங்க?
அவங்களே குண்டு காட்ட தூக்குறாங்க.
அவங்க சரியில்லை, நாங்கள் வந்தால் பண்ணுவோம். நீங்கள் பண்ணீங்களா? அஞ்சாவது வருஷம் இன்னை வரைக்கும் அவங்களுக்கு அவங்க போராடிக்கிட்டு இருக்கிறான். இதுதான் நீங்கள் அந்த மக்களை காக்கிற லட்சியம் லட்சணமா? ஆ ஒப்பந்த பணியாளர்கள் கடை நிலையில் இருக்கிறவங்க, ஆ அவர்களுக்கான நியாயத்தை நீங்கள் தானங்க வாங்கி தரணும். ஒப்பந்தம் போட்டு தனியார்கிட்ட விட்டால் மட்டும் போதாதுங்க, அந்த வேலை செய்கிற மக்களுடைய உழைப்பை சுரண்டாமல் பார்த்துக்கணும். நீங்களே சுரண்டுறீங்களே. இன்றைக்கி போக்குவரத்து துறையில் ஆள் எடுத்தால் அவங்களுக்கு பிரச்சனைன்ட்டு நீங்கள் தனியார் மையத்துக்கு கொண்டு வந்து வர்றீங்க ஒப்பந்த பணியாளர். உழைப்பை சுரண்டலாம் இல்லையா? இது அவனை பன்னெண்டு மணி நேரம் வேலை வாங்குவீங்க.
கண்டிப்பாக
அவன் வந்து எப்படி வண்டி ஓட்டுவான் என்ன ஓட்டுவான் தெரியாது. மக்கள் உயிருக்கும் பாதுகாப்பு நிச்சயம் கிடையாது. அப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் ஒப்பந்த ஊழியர் எடுக்கிறீங்க, ஒரு பஸ்ஸு சரியில்லைன்னா எடுத்துகிட்டு போடா அப்படின்னா அவன் எடுத்துகிட்டு தான் போய் ஆகணும். இதே போக்குவரத்து ஊழியர் நிரந்தர ஊழியராக இருந்தால் முடியாதுன்னுவான். பஸ்ஸை சரி பண்ணி குடியா, எவன் போய் அங்கே மக்கள் உயிருக்கு யார் பாதுகாப்புன்னுவான். பல பஸ்ஸு பேருந்துகள் சொல்கிறாங்க சரியில்லைன்னு, நாலு பஸ்ஸு இருக்குன்னா ரெண்டு பஸ் தான் எடுத்து ஓட்டிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற லெவல் வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் இந்த தோழமை கட்சிகள் கேட்க மாட்டாங்களா? சண்முகமும் முத்தரசனும் இந்த சொல்கிறாங்க, மிக மோசமான தோல்வியை சந்திப்பாங்க இவங்க. நீங்கள் திமுக கூட சந்திக்குதோ இல்லையோ, இந்த கூட்டணி கட்சியில் முட்டு கொடுத்தது கடுமையான தோல்வியை இவங்க சந்திப்பாங்க.
சார், இப்போ இங்கே நடக்கக்கூடிய போராட்டங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த அரசு வந்து காவல்துறையை வச்சு தான் ஒடுக்கிற ஒரு சூழல் இருக்குது. இப்போ வந்து இங்கே அரசு ஊழியர்கள் போராட்டமாக இருக்கட்டும், நேற்று இந்த இவங்க சாலை பணியாளர் போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம், இது எல்லாத்தையுமே வந்து காவல்துறையால் மட்டுமே அடக்கி உடைக்கலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில் இருக்கிறதா பார்க்க முடியும்.
அது எல்லா முதலாளித்துவ அரசுகள் எல்லாமே அதான் பண்ணுவாங்க. இன்னொன்று, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு பொறுப்பேற்க வேண்டியது காவல்துறை தான். அதனால் போராட்டங்கள் காவல்துறையை வச்சு தான் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு அரசு எப்படி பண்ணணுன்றதில் உறுதியாக இருப்பாங்க. அது வந்து முதல்வர் தான் காவல்துறை பொறுப்பு. இப்போ முதல்வர், காவல்துறை உயர் அதிகாரிகள், இவங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குன்னா அவங்கள பாதிக்காத அளவுக்கு அப்புறப்படுத்துகிற வேலை பண்ணுங்க. கோர்ட்டு கூட அன்றைக்கி என்ன சொல்லிச்சு? நான் உன்னை அப்புறப்படுத்த தானே சொன்னேன், நீ ஏன் நள்ளிரவில் பண்ண, நீ எதுக்கு கைது பண்ண, நீ எதுக்கு மேன் ஹேண்டில் பண்ணன்னு கோர்ட்டு கேட்டுச்சு.
கண்டிப்பாக.
சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இடத்துல வழக்கறிஞர்களை போராட்டத்துக்கு துணையாக இருந்தவங்கள நீ ஏன் கைது பண்ணேன்னு கேட்டாங்க. அவங்களுக்கு முதல்ல விடு விடுவிக்கிற வேலை பாரு சொன்னாங்க. ஆனால் இவன் கையை உடச்சி ஹாஸ்பிட்டலுக்கு கூட கூட்டு போகாமல் சுற்றிட்டு இருந்ததெல்லாம் சமூக வலைதளங்கள்லாம் பார்த்தோம் நம்ம.
நிச்சயம்.
அப்போ அவர்கள் தனியாக இப்போ வழக்கு போடுவாங்க, அது தனியாக இவர்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இதில் எஜமானனை மிஞ்சிய எஜமான விசுவாசிகளாக எப்போவுமே காவல்துறையினர் அதிகாரிகள் நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக எனக்கு என்னென்னு பண்ணுவாங்க. இப்போ இடி ரைடுக்கு இடி அதிகாரிகள் மேலே வழக்கு போட்டாங்க பார்த்தீங்களா? அவன் பண்ணுறத ரைடு.
கண்டிப்பாக.
அவன் ஆள் வரலன்னா யார் இருக்கிறாங்களோ அவங்கள வச்சுக்கிட்டு அவங்கள சாட்சியாக வச்சு செய்வான். அதை போய் அத்துமீறி நுழைஞ்சான்னு போட்டிங்கன்னா ஒரு மத்திய அரசு ஏஜென்சி மேலே வழக்கு போடுறீங்க.
அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள் தான் அதிகாரிகள் சில நேரம் பண்ணுறது அரசுக்கே கெட்ட பேராக மாறிடும். நீங்கள் இதே திமுக அரசுக்கு முன்னுதாரணமே இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இலங்கை இனப்பிரச்சனை வந்த பொழுது வழக்கறிஞர்கள் தன்னெழுச்சியாக போராடினாங்க. இலங்கையில் தமிழர்கள் பாதிக்கப்படுறது, அந்த போர் நடக்குதுல்ல அந்த டைமில் ம ம திமுகவும் மத்திய அரசும் ஒன்றா ஒரே ஆட்சி தானே. அப்போ அதுக்கு எதிராக போராட்டம் நடக்குது, பாரிஸில் போராட்டம் நடக்குது, சாலை மறியல் எல்லாம் நடக்குது. ஒரு கட்டத்தில் சுப்பிரமணிய சாமி வர்றாரு, அவர் மேலே முட்டை அடிக்கிறாங்க. ஏன்னா அவர் விடுதலை புலிகளுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்கிற இது மாதிரின்னு அவர் இது பண்ணால் அன்னைக்கு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்குள்ளே பூந்து போலீஸார் தாக்குதல் நடத்துகிறாங்க.
ஆ
ஜட்ஜியுடைய ரூம் வரைக்கும், சிஜே சீஃப் ஜஸ்டிஸ் உடைய ரூம்குள்ளே பூந்து அவருடைய லைப்ரரி உள்ளே அடித்து உடைக்கிற அளவுக்கு போலீஸுடைய அத்துமீறல் இருந்தது. கடைசியில் என்ன ஆயிடுச்சு, அது கோர்ட்டு நீதித்துறை வெர்சஸ் கவர்மெண்ட்டுன்னு மாறுச்சு. கலைஞர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அடித்து புரண்டு நான் வேணால் ஆம்புலன்ஸில் வந்து நேரில் தலைமை நீதிபதியை சந்திக்கிறேன், காவல்துறை செய்ததுக்கு நான் மன்னிப்பு கோருகிறேன்ற அளவுக்கு அவர் இறங்கி வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சார். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை இன்னை வரைக்கும் அந்த வழக்காக இருக்குது. அதனால் காவல்துறையில் வந்து நீங்கள் அது வந்து ஒரு கத்தி, அது நீங்கள் காய்கறின்னு இருக்கலாம், கொலையும் பண்ணலாம். அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்கன்றது தான் இருக்குது. துப்புரவு பணியாளர்களை கோர்ட் அகற்ற சொல்லுது. அப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன பண்ணும்? சிஎம்கிட்டேருந்து டிஜிபிக்கு பார்த்து பண்ணுங்கள், தேர்தல் நேரம், அது ஒரு மாதிரி சென்சிட்டிவான இஷ்யூ, பெண்கள் இருக்கிறாங்க, பார்த்து பண்ணுங்கள். ஆனால் இங்கே பெண்களாவது எண்களாவது ஒரு அம்மா பேட்டி கொடுக்குது, என்ன என் சேலையே இல்லைங்க, மேலே போட்டிருக்க பனின்னு இருந்ததுனால என் மானம் தப்பிச்சதுன்னு பேட்டி கொடுக்குறாங்க. விகடனில் வந்திருக்குது அந்த பேட்டி. இன்னொரு அம்மா லத்தியை வச்சு இடுப்பில் குத்துனா என்னை எந்திரிச்சு நிற்க முடியல, அது எங்கேயோ நரம்புல குத்திருக்குது போல், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணால் வலுக்கட்டாயமாக வெளியே துரத்தி டிஸ்சார்ஜ் பண்ணி துரத்திட்டாங்க, என்னால் எந்திரிச்சு நிற்க முடியல, உட்காந்தா அந்த அம்மா பேட்டி கொடுக்குது.
ஆம்
இந்த மாதிரி பல கதைகள் பெண்கள்கிட்ட இருக்குது. இது எல்லாமே உங்கள் அரசுக்கு எதிராக போதா? காவல்துறை பண்ணதுடைய விளைவு தானே. காவல்துறை நினச்சா எப்படியும் ஹேண்டில் பண்ணுவாங்க, சிம்பிளாகவும் ஹேண்டில் பண்ணுவாங்க. காவல்துறை நினச்சா ரஃபாக ஹேண்டிலும் பண்ணுவாங்க. அது இன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்து. இங்கே இவர் என்ன ஒரு ஆளுங்களா இவங்களாம் அப்படின்னு நைட்டு அந்த அப்புறப்படுத்துறதெல்லாம் நடந்தது. அப்போ கோர்ட்டே அந்த விஷயத்தை கண்டிச்சது. நாளைக்கு விசாரணைக்கு வரப்போகுது, இவர்கள் ஒரு பதில் சொல்லுவாங்க, அது தான் நடக்கும். அதனால் காவல்துறையை எப்படி பயன்படுத்துகிறன்றதும் அரசின் கைகளில் தான் இருக்கிறது.
நிச்சயமா சார். இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய திமுக எம்எல்ஏக்கள் தொகுதி மாறக்கூடிய சூழல் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அவர்கள் எடுத்த சர்வேலேயே பன்னிரெண்டு தொகுதிகள் நிச்சயமற்ற தன்மையில் இருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் விஜய் பிரிக்கின்ற வாக்குகள் திமுகவின் வாக்குகளாக இருக்க போகிறது, அவர் பெரிய ஸ்பாய்லராக இருக்க போகிறாருன்னு ஒரு சர்வே அவங்களுக்குள்ளேயே வந்திருக்கு. உளவுத்துறையெல்லாம் ரிப்போர்ட் போட்டிருக்கு. அதனால் இப்போ துறைமுகம் கொளத்தூரே சிக்கலில் இருக்கான். உதயநிதி தப்பிச்சுக்கிறாரு, சேப்பாக்கம் திருவிழா அது கோட்டை, அது எம்ஜிஆர் காலத்திலேயே அது கோட்டையாக இருந்தது.
இல்லை அவருமே மாறுற மாதிரி சொல்கிறாங்க.
அவர் மாறல.
அநேகமாக சேகர் பாபு மாறினால் மாறலாம். ஆர்கே நகருக்கு மீண்டும் போகிறார் அப்படின்றாங்க. ஆனால் ஆர்கே நகரில் நேற்று இவனா மென்டலா அப்படின்னு கே அவர் வந்து எப்போவுமே அவர் கோபம் வந்துடும். ஞாபகம் இருக்கா? இருபது இருபத்தி மூணு வெள்ள பாதிப்பில் சண்டை போட்டுருந்தார் பொதுமக்களோட.
கண்டிப்பாக
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் வாக்குகள் திமுக அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கியிருக்காங்க. தொண்ணூற்றி மூணாயிரம் வாக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எபினேசர் வாங்கியிருக்காரு. போன எலெக்ஷனில் எண்பத்தி நாலாயிரம் வாக்குகளாக குறைஞ்சிருக்குது. அடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் எவ்வளோ போகும்னு தெரியாது. இந்த டவுன் கிரேடு தான் ஆர்கே நகரில். ஆர்கே நகர் எப்போவுமே திமுகவுடைய அதிமுகவுடைய கோட்டை. ஏதோ இவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எலெக்ஷனில் அஞ்சாவது இடத்துக்கு போயிருப்பாங்க, டெபாசிட் இழந்திருப்பாங்க இருபதாயிரம் வாக்குகள் வாங்கி. அந்த மாதிரி இவர்கள் வந்து நம்ம நினச்சா பண்ணிடலாம், நம்மளை நம்பி நமக்கு தானே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. காலம் மாறிக்கிட்டே இருக்குது. வாக்காளர்கள் புதுசு புதுசாக வர்றான். அவன்லாம் இந்த இந்த மாதிரி அரசியலெல்லாம் அவன் வெறுக்கிறான். இவர்களுடைய லக்கு விஜய் சரியாக செயல்படல. விஜய் சும்மா பேருக்கு ஆரம்பிச்சுட்டு அப்படி ஓட்டிகிட்டு இருக்காப்புல. அதுவே ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாக்குகள் ஒரு தொகுதியில் வாங்கி கொடுக்குதான். அந்த ஸ்பாய்லர் வந்து ஆயிடக்கூடாதுன்னு தான் போன தடவை இருந்த கமல்ஹாசனை பிடிச்சி உள்ளே இழுத்து போட்டாங்க. ஆனால் இன்றைக்கி விஜய் மறுபடியும் உருவாகி வந்துட்டு இருக்காப்புல. அது இவர்களை பாதிக்குதுன்னு சொல்லிட்டு தடுமாறி போயிருக்காங்க. என்ன பண்ண போகிறோன்னு தெரில. எனக்கு என்னென்னா, இவ்வளோ பிரச்சனை இருந்தும் இதை சரி பண்ணுற வேலைகள் பண்ணுவோம். இப்போ நீங்கள் இப்போ உதயநிதி ஸ்டாலின் அடுத்த திமுக தலைவர் முதல்வர்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக
இப்போ இந்த விவகாரத்தில் போய் உக்காந்து என்னம்மா பிரச்சனை இது, ரைட்டு, என்ன பண்ணலாம், இந்த ராம்கே ஒப்பந்தத்தை ஒரு ஆறு மாதம் தள்ளி போடலாம், நீங்கள் போராட்டத்தை வாபஸ் வாங்கிட்டு நீங்கள் போங்க, இப்போ இருக்கிற மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். அப்படியே ராம்கே வந்தாலும் உங்களுடைய அந்த ப சம்பளம் மற்ற பிரச்சனைகள் எதுவும் பாதிக்காமல் நாங்கள் பார்த்துக்குறோம்.
சம்பளம் குறையாது.
இப்போதைக்கு உங்களுக்கு காலை உணவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் கார்பரேஷனுடைய ஒப்பந்த ஊழியர். இந்த மாதிரிலாம் சொன்னால் என்னங்க பிரச்சனை இருக்குது?
இல்லை, இந்த திட்டத்தை முன்னாடி சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை, கூப்பிட்டு பேசிதான் பிரச்சனை.
என்ன பிரச்சனை இருக்குது? ஆனால் உங்களுடைய எதேச்ச அதிகாரம் எப்படி இருக்குன்னா, நான் முடிவு பண்ணிட்டேன், நீ என்ன பெரிய போராடுறன்றது. இது வந்து தேர்தலில் எதிரொலிக்கும். இது சென்னையில் எதிரொலிக்குங்க. சென்னையிலுடைய பூர்வக்குடி மக்களை, காவாக்கரை ஆற்றங்கரை ஓரம் இருந்த மக்களை நீங்கள் அழகுபடுத்துகிறேன், அப்புறம் ஆற்றுக்கு பிரச்சனை அது இதுன்னு சொல்லி நீங்கள் அப்புறப்படுத்தி கொண்டு போய் எங்கேயோ வச்சிட்டீங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் மக்களுடைய கோபம் இருக்குது. சென்னை திமுகவுடைய கோட்டைன்னுவாங்க, கோட்டையில் ஓட்டை உள்ள ஆரம்பிச்சிருக்குது. சுதாரிக்க அதுக்கு சுதாரிக்கிற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த துப்புரவு பணியாளர் போராட்டம் என்ன சென்னையில் தான் நடந்தது. சென்னை மக்கள்னா அதுதான் வா வாக்காளரில் இருபது லட்சம் பேர் வருஷம் வருஷம் வாக்களிக்க மாட்டேங்கிறான். இப்போ அவங்களாம் முடிவு பண்ணி வாக்களின்னு முடிவு பண்ணால் முடிச்சு விட்ருவானுங்க. ஏன்னா புதுசாக வர வாக்காளர்கள் எல்லாருமே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்றுக்கிறவங்க இல்லை.
கண்டிப்பாக
அவங்க பார்க்குற அரசியல் வேறு. இதான் விஷயம்.
நிச்சயமாக சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி சார்.